திருக்குறள்
அதிகாரம் இரண்டு.
குறள் பதினான்கு.
வான்சிறப்பு.
ஏரின் உழார்
ஏரின் உழார்
உழவர் புயல் என்னும்
உழவர் புயல் என்னும்
வாரி வளங்குன்றிக் கால்.
வாரி வளங்குன்றிக் கால்.
மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உழவரும் ஏர் கொண்டு உழமாட்டார்.
திருக்குறள்
அதிகாரம் இரண்டு.
குறள் பதினான்கு.
வான்சிறப்பு.
ஏரின் உழார்
ஏரின் உழார்
உழவர் புயல் என்னும்
உழவர் புயல் என்னும்
வாரி வளங்குன்றிக் கால்.
வாரி வளங்குன்றிக் கால்.
மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உழவரும் ஏர் கொண்டு உழமாட்டார்.